இந்த 2026ஆம் ஆண்டில் யாரெல்லாம் கவனமாக இன்சூரன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து போட்டு வச்சுக்கணும் சார்?
இந்த மேச ராசி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் இருந்து கொண்டிருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். முதல்ல இவங்க ஹெல்த் இன்சூரன்ஸில் டேர்ம் இன்சூரன்ஸ் கம்பல்சரி போட்டாகணும். தங்கு தடைகள், சின்ன சின்ன விபத்துகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய யோக பலன் கொடுத்தாலும் உயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விபத்து சம்பந்தப்பட்டதில் இவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. ரிஷப ராசி இவங்களுக்கு நல்லா இருக்கே, என்ன விஷயம் வரும் அப்படின்னு டவுட் வரும். இவங்களுக்கு இன்சூரன்ஸ் எல்லாமே பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஃபிக்ஸட் டெபாசிட் இன்சூரன்ஸ்லேருந்து லாபங்கள் பணங்களாக வருகிற அம்சம் உண்டு. இவங்க போட்ட டெபாசிட் பண்ண பணத்தை கூட எடுத்து யூட்டிலைஸ் பண்ணக்கூடிய அம்சம் இருக்குது. அப்போ இவங்களுக்கு லாபகரமான இன்சூரன்ஸாக இருக்கிறனால நிச்சயமாக பயன்படுத்திக்காங்க. சிம்ம ராசி, இந்த ராசி இன்சூரன்ஸ் ஒரு இன்சூரன்ஸ் போடக்கூடாது, முடிஞ்சால் 2 இன்சூரன்ஸ் போட்டுக்காங்க அப்படிங்கப்போம். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்களில் இன்சூரன்ஸ் நிச்சயமாக தேவை. குறிப்பாக ஒரு குறிப்பிட்ட பெரிய தொகை வரும்போது கடன் வாங்க நேரிடும். அதனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுக்காங்க. இறுதியாக மீனம், இவங்க வீடு சம்மந்தப்பட்ட இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் நிச்சயமாக தேவை உண்டு. ஒரு சில பொருட்களை நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, வண்டியில் யார் கார்கோ இல்லை ஷிப்பில் கொடுக்குறீங்கன்னா இவங்க இன்சூரன்ஸ் கம்பல்சரி போட்டாகணும். நிறைய தொழிலதிபருக்கு நான் இந்த இது ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக இன்சூரன்ஸை தவற விட்டுறாதீங்க. பொருள் சம்மந்தப்பட்டதுக்கு இந்த ராசிக்கு நிச்சயமாக தேவை.